அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் லக்ஷ்மி எழுதிய வசந்தகால மேகம் சிறுகதையின் தொடர்ச்சி. வாங்க கேட்கலாம். கதவு லேசாக தட்டப்பட்டது. மேனேஜர் புன்முறுவலுடன் வந்தார். உங்களுக்கு உடம்புக்கு சுகமில்லாவிட்டா நான் நாளைக்கு அந்த ஃபைலை உங்கள் பார்வைக்கு வைக்கிறேனே. வேண்டாம், இப்பவே பார்த்து முடிச்சிடுறேன் என்றவள் ஃபைலை வாங்கி கொண்டாள். Thank you madam, உங்க உதவி இல்லாட்டி நான் எப்படித்தான் சமாளிப்பேனோ தெரியல என்றார் மெல்லிய குரலில். என் உதவி ஒரு புறம் இருக்கட்டும், நீங்க கொஞ்சம் கண்டிப்பாக இருக்கணும். முதல் பெண்ணுக்கே பணத்தை வாரி இறைச்சிட்டீங்களே, பின்னால மற்றவங்களுக்கு இதே போல செய்ய முடியாம பல பிரச்சனைகளுக்குள்ளாவீங்க லேசாக சிரித்தாள். இப்படித்தானே அவர்கள் வீட்டு சங்கதியும் ஆயிற்று. ஏமாந்த ஒரு மூத்த மருமகன் எல்லாத்துக்கும் தலையாட்டி கொண்டிருக்கிறான், அடித்து கொண்டு போனவரே ஆதாயம் என்று மாலதியின் புக்ககத்தில் அவளை நினைத்த போதெல்லாம் பணத்துக்கு ஏவி கொண்டிருந்தனர். இரண்டாவது குழந்தை பெற்ற பின் அவளை புக்ககம் அனுப்பியதும் ஒரு பத்து நாளில் குழந்தையை தூக்கி கொண்டு அக்கா வீட்டிற்கு வந்து நின்றாள். என் நாத்தனாருக்கு வளைகாப்பு வருகிறது, அதனால செலவுக்கு ஒரு மூவாயிரம் ரூபாய் கடன் வாங்கி கொண்டு வர சொன்னார் என் கணவர். உன் நாத்தனார் இந்த வீட்டை சேர்ந்தவள் இல்லை, கடன் வாங்கி வளைகாப்பு செய்ய தேவையில்லை. காஃபியை சாப்பிட்டு விட்டு நேரத்தோட குழந்தையோட திரும்பி வீட்டுக்கு போய்விடு என்று அவள் கண்டிப்பாக சொல்லி அனுப்பிவிட்டிருந்தாள். ஒரு தடவை சொல்லி அவர்களுக்கு உரைக்கவில்லை. வீடு கட்ட பணம் கடனாக கேட்டு கணபதி மறுத்ததும் தான் மனத்தாங்கல் ஏற்பட்டது. மாலை வேலை முடிந்ததன் அடையாளமாக சங்கு உரக்க ஒலித்தது. திடுக்கிட்டு விழித்து கொண்டு எழுந்தாள். என்ன இது, ஒரு நாள் பொழுதை இப்படி வீணாக பல பழைய சங்கதிகளை நினைத்து கழித்து விட்டாளே. அவள் கணவர் சொல்வார் அடிக்கடி, பழையதெல்லாம் ஏன் நினைத்து பார்க்கணும்? கசப்பான சங்கதிகளை மீண்டும் நினைத்து கண்ணீர் உகிப்பது எத்தனை அறிவீனம். நாம் வாழ்க்கையில் நடந்து போன பாதையை திரும்பி பார்த்து வேதனைப்பட வேண்டுமென்றிருந்தால் நமக்கு முதுகில் கண்களை ஆண்டவன் வைத்திருப்பான். முகத்தில் எதற்காக கண்கள்? நடக்கப் போகும் பாதையை நன்றாக பார்த்து முள் கல் இவற்றால் காலுக்கு வேதனை ஏற்படுத்தி கொள்ளாது சுத்தமான பாதையிலே முன்னேறத்தான். புரிந்ததா? பக்கத்திலே நின்று கொண்டு அவர் சிரிப்பது போன்ற பிரமிப்பில் திரும்பி பார்த்தாள். தோள் பையை எடுத்து மாட்டிக்கொண்டு கார் நிறுத்தத்தை நோக்கி நடந்தாள். வாழ்க்கை தன்னை பல விதத்திலும் ஏமாற்றிவிட்டதாக எண்ணியபடி கனத்த மனதுடன் மாடிப்படிகளில் மெல்ல ஏறினார் சிவனேசன். சென்னையில் அவர்களுக்கு சொந்தமான ஓட்டுக்கூரை வீட்டில் குடியிருந்தவரை அவரால் வெளியேற்ற முடியவில்லை. முன்பக்கத்து ரூமில் நான் தங்கிக்கிறேன் குடியிருந்தவரை கும்பிடாத குறையாக கெஞ்சி பார்த்தார். குறித்த காலத்தில் நான் காலி பண்ணி கொண்டு போறச்ச நீங்க வீடு முழுசையும் ஆக்கிரமிக்கலாமே என்றார் அந்த வம்புக்காரர். பம்பாயில் இருந்த அவர்களது பிளாட்டில் அவரால் மகனுடன் கூட தங்கியிருக்க முடியவே இல்லை. மருமகள் வேலைக்கு போகிறவள். கடன்பட்டு பிளாட்டை கொஞ்சம் திருத்தம் செய்து விட்டிருந்தான் மகன். இரண்டு படுக்கை அறைகள் கொண்ட புது கட்டிடம் போல மாறுதலாகிவிட்ட போதிலும் வராந்தாவிலிருந்து அவரது படுக்கையை உள்ளே கொண்டு வரும் மாறுதல் ஏற்படவே இல்லை. பனி நாட்களில் கை கால்கள் விறைக்க அப்பப்பா வராந்தாவில் கிடந்து அவருக்கு ஆத்ரிட்டிஸ் நோயே வந்துவிட்டது. மருமகள் கொஞ்சம் சிடுசிடுப்புக்காரி. வேலையிலிருந்து வரும்போதே படபடவென்று வெடிப்பாள்.
ஒரு கப் காஃபி சூடா கிடைக்குமா என்று அவளிடம் கேட்க அவருக்கு அச்சம். அவரது மறைந்து போன மனைவி மட்டும் கோபத்தில் குறைந்தவள் அல்ல. பெரிய வீட்டு பெண் என்ற தகுதியில் சீரும் வரதட்சணையும் கணிசமாக கொண்டு வந்தவள் என்று அவள் கொஞ்சம் திமிராகவே நடந்து கொண்டாள். வாய்க்கிழிய சண்டை போட தெரிந்த அவரது தாய்க்கு அவளை சமாளிக்கவே முடியவில்லை. அப்போதெல்லாம் வீடு நரகமாகி கொண்டு வந்தது. அங்கே என்ன என்று அப்பா அதட்டல் போட, ஒண்ணுமில்லை, அத்தை தான் அப்படி உரக்க கத்தி கோவிச்சுக்கிறாங்க என்று அவர் மனைவி சொல்ல, நானா கத்தினேன், நன்னா இருக்கேன் நியாயம் என்று அம்மா கூக்குரலிட, போதும் வாழ்க்கை, அலுவலகத்திலேயே அக்கடா என்று உட்கார்ந்து வேலை பார்த்து கொண்டிருக்கலாமே என்று அவர் பலமுறை எண்ணி ஏங்கியவர். அம்மா அப்பா எல்லோரும் ஒருவர் பின் ஒருவராக மறைந்து போனார்கள். பிள்ளைகள் தலையெடுத்தனர். பெண்ணுக்கு கல்யாணமாகியது. கை காசு கரைந்தது. தலை நரைத்து வழுக்கையாகியது. கால் முட்டிகளில் வலி எடுத்தது. அந்த நாளில் கூட மனைவி அவரை அனுசரணையாக கவனித்ததே இல்லை. அவளுக்கு சதா எரிச்சல். பேசும்போதே கத்திதான் பேசினாள். ஏதாவது மூளைக்கோளாறாக இருக்குமோ என்று உள்ளூர் அவருக்கு அச்சம் கூட இருந்தது. மாமியாருடன் போட்ட சண்டைகளில் மீதம் இருந்ததை மருமகளுடன் போட்டு தீர்த்துவிட்டு அவள் ஒரு நாள் மயங்கி விழுந்து ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டவள் பிளாட்டுக்கு பிணமாகத்தான் வந்து சேர்ந்தாள். அவளது காலம் முடிந்து விட்டது. அனுசரணை இல்லாத மனைவி என்றாலும் நாலு தடவை கேட்டால் ஒரு தடவையாவது குடிக்க தண்ணீர் கொண்டு வந்து தந்தாள். மருமகளோ அவரை முறைத்து பார்த்துவிட்டு அப்பால் நகர்ந்து கொண்டாள். ஃப்ரிட்ஜில் தண்ணீர் பாட்டில் வச்சிருக்கு, எடுத்து குடிக்க என்ன கேடு? கணவனிடம் அவள் சொன்னது காதில் விழுந்தபொழுது அவமானத்தில் துடித்து போனார் அவர். அவளும் மனைவியைப் போல ஒரு உயர்மட்ட அதிகாரியின் மகள்தான். உயரத்திலிருந்து வந்தவர்கள்தான் அந்த பெண்களும். உயர்ந்த குணமே துளிகூட கிடையாதவர்கள். பேரன் பேத்தி இருவரும் போட்ட கூச்சல் போதாது போல இரவு வெகு நேரம் வரை வீடியோவில் சத்தமாக பாப் இசையை கேட்டு ரசித்து கொண்டு அவர் தூக்கத்தில் மண்ணை அள்ளி போட்டு கொண்டிருந்தாள். தொடர்ந்து அவளுடன் தங்கினால் பசி அடங்கும் முன் பைத்தியம் பிடித்து செத்து விடுவார் என்று அஞ்சி மெல்ல மகனிடமிருந்து பிடித்து கொண்டு சென்னைக்கு வந்து விட்டிருந்தார். வங்கியில் தமக்குள்ள சேமிப்பிலிருந்து வரும் வட்டியில் ஒரு சிறு அறையில் தங்கி கொண்டு தனியா சுதந்திரமாக வாழ முடியும் என்றுதான் கிளம்பி வந்திருந்தார். வந்ததுமே வீடு கிடைக்காத திண்டாட்டம். சொந்த வீடு இருந்தும் அவர் ஒரு வீட்டின் மாடியறை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு வாழ வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. உள்ளடங்கிய குளியல் அறையுடன் வெளியே மாடிப்படிகளுடன் அமைந்த அந்த ஒரு அறைக்கு வீட்டுக்காரி அவரிடம் நானூறு ரூபாய் வாடகையை கறந்து கொண்டிருந்தாள். அங்கிருந்த ஹோட்டலில் காலை மாலை இரு வேளை சாப்பிட்டுவிட்டு இரவு ஒரு மின்விசை அடுப்பில் கொஞ்சம் நீரை கொதிக்க விட்டு திடீர் பால் பவுடரை அள்ளி போட்டு சர்க்கரையுடன் கலக்கி ஆற்றி சாப்பிட்டு விட்டு படுத்தார். ஆனால் திடீரென்று மின்விசை துண்டிப்பு ஏற்பட்டால் ஒரு மணிக்கு மேல் விளக்குகள் திரும்ப எரியாது போனால் அந்த ஒரு வாய் பாலுக்கும் ஆபத்து ஏற்பட்டுவிடும். ச்சே, இது என்ன வாழ்க்கை? ஒரு தலைவலி கால் வலி வந்தால் என்ன என்று கேட்க நாதியற்று மனம் கசந்து போய்விட்டிருந்தார்.
அந்த கல்யாணத்திற்கு அவருக்கு யாரோ எப்படியோ அழைப்பு விடுத்திருந்தார்கள். கல்யாண வீட்டவர்களின் வெகு தூரத்து உறவுக்காரர் என்ற முறையில் அங்கே வந்திருந்தார். காலை வேளை ஹோட்டலுக்கு ஓட வேண்டாம், கல்யாண வீட்டில் சாப்பாட்டை முடித்து கொண்டு விடலாம் என்ற ஆதங்கம். எங்க வீட்டு பிள்ளை இன்ஜினியர் பட்டம் பெற்றவன், ஆள் அழகன், கை நிறைய சம்பாதிக்கப் போகிறவன், வேலை அவனுக்காகத்தான் காத்து கொண்டு கிடக்கிறது என்று அம்மா ஜம்பம் அடித்த காலம் போய் ஒரு தட்டு சோற்றுக்கு தாளம் போடும் நிலைக்கு வந்துவிட்டோமே என்று எண்ணி அவர் பட்ட வேதனை கொஞ்சம் நஞ்சமல்ல. அன்று கல்யாண மண்டபத்தில் விமலாவை பார்த்த பின்னர் அவளிடம் அவர் மனம் உணர்ச்சி போராட்டத்தில் குமுறியது. அன்று மாலை அருகில் இருந்ததொரு ஓட்டலில் காஃபி டிஃபனை முடித்துக்கொண்டு கிளம்பிவிட்டிருந்தார். விமலாவின் வீட்டு முகவரி அவரிடம் இருந்தது. சென்னைக்கு வந்த சில நாட்களிலேயே அவளது முகவரியை டெலிபோன் டைரக்டரிலிருந்து எடுத்து ஒரு கடித துண்டில் குறித்து வைத்துக் கொண்டிருந்தார். எதேச்சையாக அந்த பக்கம் வந்தவர் அவளை பார்த்துவிட்டு போக வந்ததாக சொன்னால் என்ன? காந்தி நகரில் அவருக்கு ஒரு நண்பன் இருந்தான். அவனிடம் பேசிவிட்டு விமலா தொழிற்சாலையிலிருந்து வந்த கொஞ்ச நேரத்தில் போய் பார்க்க வேண்டும். இப்பவே போனால் ஒரு சமயம் அவள் வீட்டில் இருக்க மாட்டாள். பலவாறு எண்ணி குழம்பிக் கொண்டு புறப்பட்டிருந்தார். விமலாவை கட்டாயம் அவளது வீட்டிலேயே சந்தித்து பேச வேண்டும் என்ற தீவிரம் அவளை பார்த்த தினத்திலிருந்து மனதுக்குள் குடைந்து கொண்டிருந்தது. என்ன பேசுவது, எப்படி ஆரம்பிப்பது என்று முதல் நாள் இரவு தூங்காது ஒத்திகை செய்து படுக்கையில் உட்கார்ந்து எழுந்து அறையை நடையால் அளந்து இரண்டு தடவை மண்கூஜாவிலிருந்து தண்ணீரை தம்ளரில் ஊற்றி வேகமாக குடித்து ரொம்பவே அவஸ்தைப்பட்டு விட்டிருந்தார். மாலை பொழுது மஞ்சளாகிவிட்ட நேரத்தில் அவர் மெல்ல பஸ்ஸை விட்டிறங்கி அவளது பங்களா இருந்த தெருவிற்குள் புகுந்தார். அழகாக புதியதாக கட்டப்பட்டிருந்த பல பங்களாக்களை தாண்டி கடித துண்டிலிருந்த எண்ணை படித்துக்கொண்டு நிதானமாக கேட்டருகே வந்து நின்றார். சுற்றுச்சுவர் முகப்பிலே பளபளத்த பித்தளை தகட்டிலே பளிச்சென்று கணபதி என்ற பெயர் தெரிந்தது. மனிதன் மண்டையை போட்டு எவ்வளவு காலமாச்சு, தகட்டை மாற்றவில்லையே விமலா, தனக்குள் எண்ணியபடி கேட்டை நெருங்கினார். நாய்கள் ஜாக்கிரதை என்ற எச்சரிக்கை பலகை காணவில்லை. அவருக்கு சட்டென்று ஞாபகத்திற்கு வந்தது. விமலாவுக்கு நாய்கள் என்றாலே பெருத்த அலர்ஜி. அது மாதிரியான இடங்களில் அவை தேவைப்பட்டன என்றாலும் தனக்கு பிடிக்காததால் வைத்துக் கொள்ளவில்லை. அதுவும் அவரது நல்ல காலம். இல்லாவிட்டால் உள்ளே நுழைய இவரால் முடியாதே. அவருக்கு பதில் வாயிற்புறம் காவலாக நின்று கொண்டிருந்த கூர்க்கா யாரது என்று இந்தியில் அதட்டிய போது திடுக்கிட்டு போனார். வடதேசத்திலே வாழ்ந்த பையன் அவருக்கு ஹிந்தி பேச தெரிந்திருந்தது. நான் அம்மாவின் நெருங்கிய உறவினன், அவர்களை பார்க்க வந்திருக்கிறேன். ஏற்கனவே வருவதாக சொல்லி இருந்தேன். அம்மா வந்துட்டாங்களா? சரளமாக அவர் இந்தியில் பேச கூர்க்கா மரியாதையானான். அம்மா வர நேரம்தான், நீங்கள் காத்திருக்க முடிஞ்சா உள்ளே போங்க, சின்னம்மா இருக்காங்க என்றான். வெல்வெட் விரித்தாற் போன்ற புல்தரையிடையே ஓடிய கல் பாவிய நடைபாதை வழியே மெல்ல நடந்தவர் பிரமிப்பிலே அயர்ந்து போய்விட்டார். அதிர்ஷ்டம் என்றால் இப்படியல்லவா அடிக்க வேண்டும்? மிகச் சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவள் விமலா இப்போது பணக்காரர் கோஷ்டியிலே சேர்ந்து விட்டாளே. சின்ன மளிகை கடை வைத்துக் கொண்டு உப்பு பருப்பு புள்ளி என்று விற்று கொண்டிருந்த கணபதி பிரபல தொழிலதிபராகி பணத்தை வாரி கொட்டி வசதியாக வீட்டை கட்டி கொடுத்து மேலே அவர் சிந்திக்கும் முன் யாரது என்ற இனிய குரல் கேட்க நிமிர்ந்து பார்த்தார். பதினாறு வயதிருக்கும் ஒரு இளம் பெண் மேக்சி உடையில் புன்முறுவலுடன் வெளியே வந்து எட்டி பார்த்தாள். என் பெயர் சிவனேசன், அம்மாவுக்கு ரொம்ப தெரிஞ்சவன், அவர்களை பார்க்க வந்திருக்கேன். தயக்கமாக பளிங்கு பரவிய வராந்தாவிலே நின்றார். வாங்கோ, உள்ளே வந்து உட்காருங்கோ, அம்மா வரும் நேரம்தான் உபசரித்தாள் அவள். உன் பெயர் என்னம்மா? கனிவுடன் கேட்டுக்கொண்டு ஒரு சோபாவில் சாய்ந்து கொண்டார். நான் தான் அவங்க மகள், பெயர் ஜோதி. சித்தமுன் தான் நான் காலேஜிலிருந்து வந்தேன், இருங்கோ வந்துட்டேன் என்று சொல்லி உள்ளே விரைந்தாள். வரவேற்பறையின் அலங்காரத்தை வைத்த விழி வாங்காது பார்த்தார். கண்கள் வியப்பில் விரிந்தன. காலின் கீழ் கிடந்த பாதம் புதையும் ரத்ன கம்பளத்திலிருந்து, ஜன்னல் திரைச்சீலைகளிலிருந்து, சுவரில் தொங்கிய படங்கள், தலைக்கு மேல் தொங்கிய சரவிளக்கு, மரத்தடுப்பு, அதன் படிகளில் வைக்கப்பட்டிருந்த அலங்கார பொருட்கள் எல்லாமே ரசனையுடன் பொறுக்கி எடுத்தவைகளாக அவருக்கு தோன்றின. விமலாவுக்கு கலை பொருட்கள் மீது ரொம்ப ரசனை. வசதி கிட்டியதும் அவள் வரவேற்பறையை ஒரு பொருட்காட்சி அறையாக மாற்றிவிட்டிருக்கிறாள். ஜாமான்களை வாங்கிவிட முடியும், அவற்றை ஜாக்கிரதையாக பாதுகாக்க தெரிய வேண்டாமா? விமலா ரொம்ப கெட்டிக்காரி. துளி தூசி அழுக்கப்படாது படு சுத்தமாக வைத்திருக்கிறாளே. இந்த அறையிலே உட்கார்ந்து கொண்டு கொஞ்ச நேரம் தொலைக்காட்சியை பார்த்தாலே போதும், மனதிற்கு ரொம்பவே இதமாக இருக்கும் போலிருக்கே. வரவேற்பறையை தடுத்த தேக்கு மரத்தடுப்பு கப்பால் அவரது பார்வை ஓட முயன்றது. எங்கு திரும்பினாலும் செல்வத்தின் வசதி அவரது கண்களை கவ்வியது. வியப்புடன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்தவர் தொலைபேசி கிணுகிணுப்பதைக் கண்டு திரும்பினார். உள்பக்கம் இருந்த இணைப்பை எடுத்து ஜோதி பேசுவது கேட்டது. என்ன ஏது என்று தெளிவாக புரியவில்லை. சிறிது நேரத்தில் அங்கு வந்த ஜோதி மென்மையாக முறுவலித்துவிட்டு, சார், அம்மா தொழிற்சாலையிலிருந்து ஏதோ காரியமாக அண்ணா சாலை வரை போயிருக்காங்களாம், வர நேரமாகுவாம். அம்மா வா, தொலைபேசியில் இப்ப கூப்பிட்டாங்க? ஆவலுடன் கேட்டார். இல்லை, தொழிற்சாலை மேனேஜர் அம்மா சொல்ல சொன்ன தகவலை கூறினார். நீங்க எதுக்கும் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்தா நல்லா இருக்கும் என்றாள். தடுப்பின் மறுபக்கத்திலே லேசாக காலடி ஓசை கேட்டதும் ஜோதி வேகமாக நகர்ந்து சங்கரி நீட்டிய மரத்தட்டை வாங்கி கொண்டாள். ரொம்ப தூரம் தேடிக்கொண்டு வந்தாற் போல களைச்சி காணப்படுறீங்க, குளிர்பானம் சாப்பிட்டுட்டு போகலாம் என்று கண்ணாடி டம்ளர் நிறைய ஆரஞ்சு பழ ரசத்தை அவரிடம் நீட்டினாள். சிவனேசனுக்கு தாகமாக தான் இருந்தது. சட்டென்று டம்ளரை எடுத்து வேகமாக குடித்துவிட்டு அருகில் இருந்த முக்காலி மீது காலி டம்ளரை வைத்தார். கைக்குட்டையால் வாயை துடைத்துக் கொண்டே எழுந்திருந்தார். Thank you miss ஜோதி, நான் வந்ததை அம்மா கிட்ட சொல்லுமா. எந்த காலேஜில் படிக்கிற? என்ன பாடம் எடுத்துக்கொண்டு இருக்க? உனக்கு வீணை வாசிக்க தெரியும் போல இருக்கே, வீணை அங்கே வச்சிருக்கிறதை பார்த்தேன் என்று பலவும் விசாரித்துக் கொண்டு போக மனமில்லாது சிறிது நேரம் நின்றுவிட்டு விடைபெற்றுக் கொண்டார். பொழுது அமிர்ந்து இருட்டத் தொடங்கிய போதுதான் விமலா வீட்டுக்கு வந்தாள். மாற்றுடை அணிந்து கொண்டு காஃபி டம்ளருடன் வரவேற்பறை சோபாவில் அவள் சாய்ந்து கொண்ட பின்னர்தான் சங்கதியை சொன்னாள் ஜோதி. உங்களை பார்க்க சிவனேசன் என்கிறவர் வந்திருந்தார். திடுக்கிட்டு நிமிர்ந்து மகளை பார்த்தாள் விமலா. நீங்க வர நேரமாகும்னு தொலைபேசியில் தகவல் கிடைச்சதும் அவருக்கு குளிர்பானம் கொடுத்து அனுப்பினேன். என்னம்மா அப்படி பாக்குறீங்க? நான் செய்தது தப்பா? இவரை பொறுத்தவரை இல்லை. ஆனால் நான் இல்லாத போது நீ யாரையும் வீட்டுக்குள் விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல. விமலாவின் குரலில் தொனித்த கோபம் மகளை திகைக்கச் செய்தது. சாரி அம்மா, இனிமேலே நான் எச்சரிக்கையோடு இருப்பேன். முனகிவிட்டு மெல்ல பின்பக்கம் மறைந்து போனாள். அதற்கு பின் விமலாவுக்கு மூச்சு விடக்கூட நேரம் இருக்கவில்லை.
கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியாக வேண்டிய தயாரிப்பு ஆடைகளை விரைவாக தைத்து குவிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் அவளது நிறுவனம் திணறிக் கொண்டிருந்தன. ஊழியர்கள் யாவரும் வேலையில் மும்முரமாகிவிட்டிருந்தனர். அதிக நேர வேலையில் கூட சிலர் செயல்பட வேண்டியிருந்தது. அதன் பயனாக அவள் காலையில் வெகு சீக்கிரம் கிளம்பி சென்று பொழுது அமிழ்ந்த பின்னரேதான் வீட்டுக்கு திரும்பினாள். தனியாக தானே திறமையுடன் ஒரு தொழிற்சாலையை நடத்தி வியாபாரத்தை வெற்றிகரமாக கொண்டு செல்ல வேண்டியிருந்ததால் அவளிடம் சில பழக்க வழக்கங்கள் தானே குடிபுகுந்து கொண்டு விட்டிருந்தன. தொழிற்சாலையில் வேலை மும்முரத்தில் யாராவது அவளை தொந்தரவு செய்தால் அவளுக்கு எரிச்சல் மண்டி கொண்டு வரும். அதேபோல் களைப்புடன் வீட்டுக்கு திரும்பும்போது அவள் ஜோதியிடம் பேச மாட்டாள். நேரே தன் அறைக்கு சென்று குளியலறை கதவை மூடிக்கொண்டு விடுவாள். நீண்ட நேரம் அவள் வெந்நீரில் குளித்து உடலின் களைப்பை போக்கிக் கொள்ள முயலுவாள். பின்னர் மாற்றுடை அணிந்து கொண்டு முடியை வாரி கொண்டையிட்டுக் கொண்டு நெற்றியில் வழக்கமாக அவள் அணியும் கருப்பு சாந்து பொட்டை வைத்துக் கொண்டு பூஜை அறையில் போய் சிறிது நேரம் அமர்ந்திருந்துவிட்டு பின்னர் தான் வெளியே வருவாள். அம்மாவின் பழக்கங்களை நன்றாக அறிந்து கொண்டிருந்த ஜோதி அவளுக்கு குடிக்க காஃபியோ தேநீரோ எடுத்துக்கொண்டு வந்து நிற்க மாட்டாள். மிக அதிக அலுப்பாகவோ சோகமாகவோ அவள் தென்பட்டால்தான் அவள் என்னமாச்சு என்று விசாரிப்பாள். அன்று பகல் தங்கை மாலதி அவளை தொழிற்சாலை போனில் கூப்பிட்டாள். மேனேஜருடன் அவள் வியாபாரம் சம்பந்தமாக ஆலோசனை நடத்தி கொண்டிருந்த சமயம், யார் கூப்பிட்டாலும் நான் ரொம்ப பிஸி என்று சொல்லிவிடு என்று ரிசப்ஷன் பெண்ணுக்கு சொல்லியிருந்தும் மாலதியின் வற்புறுத்தலை சகிக்காது தொலைபேசிக்கு இணைப்பு தந்துவிட்டாள். அக்கா, இன்னைக்கு சாயங்காலம் நான் என் இக்கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.